வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சம்மங்கி விவசாயம். சம்மங்கி விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்துக்கிட்டு இருக்குது எதுன்னா நூற்புழு தான். இந்த நூற்புழுனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதை எப்படி நம்ம வந்து சரி செய்கிறோம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்.
சம்மங்கியை பொறுத்தளவில் நூற்புழுன்றது வேருக்கு அடியில் ஒவ்வொரு வேர்லேயும் ஆயிரக்கணக்கான நூற்புழு இருக்கும். இந்த நூற்புழு வந்துட்டு நம்ம கண்ணாலலாம் பார்த்து தெரிஞ்சிக்க முடியாது. எலக்ட்ரான் நுண்ணோக்கி மூலயமா தான் இதை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்துட்டு இதோட அறிகுறியை வந்து நம்ம ஈஸியாக உணர முடியும். வேர்லலாம் வந்து முணுச்சு முணுச்சா காணப்படும். ஒரு வேரை பிடிங்கி பார்த்தீங்கன்னா முணுச்சு முணுச்சா இருக்கும். நுனி குருத்து வந்து காஞ்சி காஞ்சி இருக்கும். அப்படி இருக்கும்போது இதால் சரியான உரத்தை வந்து எடுத்துக்க முடியாது. அதனால் வந்துட்டு கொங்கை வராது, பூ பூக்காது. நிறைய விவசாயிங்க சொல்லுவாங்க, எனக்கு கொங்கை வரலங்க, பூ சரியாக பூக்க மாட்டேங்குதுங்க, செடி உட்காந்த மாதிரியே இருக்குங்கம்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த நூற்புழு காரணமாக தான் இந்த மாதிரி இருக்குது.
இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும், நம்ம என்னடா உரம் கொடுத்தோம் பூ பூக்க மாட்டேங்குது அப்படின்னு இருப்போம். ஆனால் என்ன பிரச்சனைனா வந்துட்டு இது ஒரு நோயாளி மாதிரி. இதுக்கு நம்ம எவ்வளோ தான் உரம் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதெல்லாம் இதை எடுத்துக்க முடியாது. இதனால் என்ன பண்ணணும்னா, இதை ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம பார்த்துட்டோம்னா ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆரம்ப நிலையிலேருந்தே இதை கண்ட்ரோலில் வச்சுருந்தோம்னா கண்ட்ரோல்லே இருக்கும். இதை ரொம்ப பரவ விட்டோம்னா இதை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் இருந்துகிட்டு இருக்கும். இதை சரி பண்ணுற வரைக்குமே இவங்களால் மகசூலை வந்து நம்ம அவங்க எதிர்பார்த்த மகசூலை வந்து எடுக்க முடியாது. உள்ள காலகட்டத்தில் வந்துட்டு பெரும்பாலான விவசாயிங்க வந்துட்டு நான் உரம் வைக்கிறேங்க, இவ்வளோக்கு உரம் வைக்கிறேங்க, ஆனால் ஈல்டு என்னால் எடுக்க முடியலங்க, நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேங்க, எடுக்க முடியலன்றாங்க. நம்ம என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை பார்த்து அதுக்கான தீர்வை சரி பண்ணணுமே தவிர வெட்டியாக வேறு இடத்துல செலவு பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. உரத்தை கொடுத்து உரத்தை கொடுத்து சாப்பாட்டை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருந்தால் அதால் எடுத்துக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறோன்னா, இந்த நூற்புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாங்கள் இதுக்கான ஒரு சொல்யூஷனாக என்ன கொடுத்துட்ருக்கோம்னா, வேலம் பிரைமு, நெமட்டா, நெமட்டிஸு, கார்போசைனு இது போன்றவற்றெல்லாம் கொடுத்து நூற்புழு வந்து ஒரு பெரும்பகுதி வந்து கட்டுப்பாட்டிலே வச்சுருக்கோம். இதனால் மகசூலும் அதிகமாக எடுக்க முடியுது விவசாயியால். அதனால் நம்ம எதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு அதை முதல்ல கண்டறிஞ்சு அதுக்கான சொல்யூஷனை கொடுத்தோம்னா நம்ம வந்து ஈல்டு எடுக்க முடியும்.
நூற்புழுவை பற்றி புதுசாக சம்மங்கி விவசாயம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி விவசாயிங்களுக்கு வந்து இது வந்து புரியாமல் இருக்குது, தெரியல. அதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். நன்றி.